Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி துரைசாமிக்கும் அஜித்துக்கும் என்ன சம்பந்தம்? அவருடைய இறுதி அஞ்சலிக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து அஜித் வந்து நின்னார். ஏன்னா விஜய்காந்த் இறந்தது கூட அவர் வரல. பட் இவருக்கு வந்து என்ன சம்பந்தம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெற்றி துரைசாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா, சைதை துரைசாமியோடைய மகன் வெற்றி துரைசாமி. அவங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து. அவங்க அவங்களுடைய friend Gopinath and car driver மூணு பேருமே வந்து இமாச்சல் பிரதேஷ், அதாவது சும்மா சுற்றுலா மாதிரி போயிருந்திருக்காங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நிலை தடுமாறி சட்லஜ் நதியில் வந்து அவர் அந்த இதை விட்டுட்டார். காரை விட்டோன்னே அவர் ஹார்ட் அட்டாக் வந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா அவர் சம்பவ இடத்துலேயே உயிர் இழந்துட்டார். வெற்றி துரைசாமியோடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கோபிநாத், அவர் வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணி தீவிர சிகிச்சை வந்து நடைபெற்று வந்துட்டுருக்கு. இதற்கிடையில் சட்லஜ் நதியில் ஒரு கார் மிதக்கிறத வந்து கண்டுபிடிச்சி வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தேடிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் அவர் மட்டும் மிஸ் ஆகியிருந்திருக்காரு. அவர் எங்கே போனார் ஏது போனாருன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ சைதை துரைசாமி, அதாவது வெற்றி துரைசாமியோடைய அப்பா என்ன சொல்லியிருக்காங்க, என் மகனை பற்றி நீங்கள் நியூஸ் வந்து யாராச்சும் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கோடி பரிசு வந்து நான் தர்றதா அவர் வந்து சொல்லியிருந்திருக்காரு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த சட்லஜ் நதி பாறை அந்த குறுகிய சாலை வழியாக தானே விழுந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனிதனுடைய மூளை திசு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரத்த துளிகள், அதாவது பிளட் சாம்பிள்ஸ் எல்லாம் வந்து அங்கே இருந்திருக்கு. ஸோ அதையும் வந்து ரெண்டத்தையும் சேர்த்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து வெற்றி துரைசாமி தானா அப்படின்ட்டு. அது வர்றதுக்கு ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இரண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய உடல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்பது நாட்கள் கழித்து அவருடைய உடம்பு சட்லஜ் நதியில் வந்து கிடைச்சிருக்கு. நல்லபடியாக அவருடைய இறுதி அஞ்சலி முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அஜித்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் வந்து ஃபர்ஸ்ட் ஆளாக அஜித்தும் ஷாலினியும் வந்து இவருடைய அஞ்சலி, அதாவது இறந்துட்டாரு, வீட்டுக்கு வந்து அவர் உடம்பு வந்து வந்ததுனால அவர் அஞ்சலி செலுத்துகிற விதமாக அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு போய் நின்னார். ஸோ வெற்றி துரைசாமிக்கும் அஜித்துக்கும் என்ன சம்மந்தம், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு உச்சம் தொட்ட நடிகராக வலம் வருபவர் தான் நடிகர் அஜித். சினிமாவில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய அடைவதற்கு பின்னாடி அஜித் பட்ட கஷ்டங்கள், அவர் எதிர்கொண்ட பிரச்சனைகள், கேலி கிண்டல்கள் ஏராளம். இதையெல்லாம் மனதில் ஏற்றிக்கொண்டு இன்று ஒட்டுமொத்த சினிமாவும் அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் அஜித். தற்போது அஜித் விடாமுயற்சி படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் சைதை அறக்கட்டளை நிறுவனர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் மறைவுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த முதல் ஆளாக வந்து இறங்கியிருக்கிறார் அஜித். அதுவும் நீண்ட நேரமாக வெற்றி துரைசாமியின் வீட்டிலேயே காத்து கொண்டிருக்கிறார். கூடவே அவரது மனைவி ஷாலினியும் வந்திருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகத்தையே அழுகுரலுக்கு ஆழ்த்தி சென்ற விஜயகாந்தின் மறைவுக்கு வராத அஜித் வெற்றி துரைசாமியின் மறைவுக்கு முதல் ஆளாக வந்திருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் அஜித்தும் வெற்றி துரைசாமியும் நெருங்கிய நண்பர்களாம். இதற்கு முன் அஜித்துக்கு என்ன சொல்லிக்கொள்ளும் படி நண்பர்கள் கிடையாது என்று தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெற்றி ஒரு சிறந்த நண்பராம். அதுவும் வெற்றியை சினிமாவில் அறிமுகப்படுத்தியதில் அஜித்துக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டாம். ஒரு பத்து அல்லது பதினைந்து வருடத்திற்கு முன்பாகவே அஜித்தை வைத்து ஒரு படம் எடுக்க வேண்டும் என வெற்றி திட்டமிட்டுள்ளாராம். ஆனால் வேறொரு காரணத்தில் அது தள்ளி போய் கொண்டே இருந்ததாம். ஆனால் இந்த படம் சம்பந்தமாக அஜித்தும் வெற்றியும் பல நாட்கள் அடிக்கடி சந்தித்து பேசிக் கொண்டுள்ளார்களாம். அதிலிருந்தே இருவரும் நல்ல பழக்கமானார்கள். அது மட்டும் இல்லாமல் அஜித்தின் பைக் ரேஸ், கார் ரேஸில் ஒரு முக்கிய உறுப்பினராகவும் வெற்றி இருந்தாராம். அதன் காரணமாகவே அஜித்துக்கும் வெற்றிக்கும் ஒரு ஆழமான நட்பு இருந்து வந்திருக்கிறது. இந்த நட்பிற்கு மரியாதை கொடுக்கும் விதத்திலே அஜித் இன்று வெற்றிக்கு அஞ்சலி செலுத்த முதல் ஆளாக வந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி துரைசாமி அவங்க அப்பா கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நான் இமாச்சல் பிரதேஷுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லும் போது அவங்க அப்பா சைதை துரைசாமி எதுக்கு இதெல்லாம் வேண்டாம்டா போகாத அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணார், இதுதான் கடைசியான பயணம், நான் இது போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சைதை துரைசாமி அவர் வந்து வெற்றி துரைசாமியோட அஞ்சலியில் வந்து சொல்லியிருக்காரு, இது இந்த மாதிரி நான் வந்து கேட்டேன், இவன் வந்து இப்படி சொல்லியிருந்தான், ஆனால் இவனுடைய பயணம் இதுதான் லாஸ்ட்டுன்னு வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆர்ஐபி வெற்றி துரைசாமி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.